யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லோரும் அல்லாஹுவை நம்பியவர்கள். அல்லாஹுடைய உயர்ந்த பெயர்களில் ஒரு பெயர்தான் அல் காதிர். அல் காதிர் என்ற பெயர் அல்லாஹ் சக்தியுடையவர். இந்த அல் காதிர், இதே போன்று சகோதரர்களே அல் கதீர், இதே போன்று அல் முக்ததிர். அல்லாஹுடைய இந்த மூன்று பெயர்கள் இருக்கிறது. ஒன்று காதிர், இரண்டாவது கதீர், மூன்றாவது முக்ததிர். அல்லாஹுடைய சக்தியை விளங்கக்கூடியவர்கள் அல்லாஹ் என்பவன் யார், அல்லாஹ் என்பவன் யார் என்பதை விளங்கியவர்கள் இந்த காதிர் என்ற அல்லாஹுடைய பெயரை விளங்கினால்தான் அல்லாஹுவை விளங்கலாம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே மூன்று இடங்களில் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறான். وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ. மனிதர்கள் அல்லாஹுவை சரியான முறையில் விளங்கவில்லை. நீங்க அல்லாஹ்வை விளங்கல்ல, அல்லாஹ் சொல்லிட்டான். மூன்று ஆயத்துகளில் சூரத்துல் அன்ஆம், சூரா ஜுமர், சூரா ஹஜ், மூன்று சூறாக்களில் அல்லாஹ் وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ, ஹக்க கத்ரி, சரியான முறையில் நீங்கள் அல்லாஹுவை விளங்கவில்லை.
அல்லாஹ்வை சரியாக விளங்கி இருந்தால் சகோதரர்களே, நாங்கள் ஒரு நாளும் அல்லாஹ்வை கைவிட மாட்டோம். எங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவன் அல்லாஹ், எங்களுடைய பிரச்சனைகளை போக்கக்கூடியவன் அல்லாஹ். நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ், தொழிலை தரக்கூடியவன் அல்லாஹ், பரக்கத் செய்யக்கூடியவன் அல்லாஹ், காதிர் அல்லாஹ் சக்தியுடையவன் அல்லாஹ். இதை சொல்லிவிட்டு இன்னல்லாஹ கவியுன் அசீஸ், நீங்க அல்லாஹ்வை சரியா விளங்கல்ல, அல்லாஹ் தான் பலசாலி. அல்லாஹுவை யாராலும் தோக்கடிக்க முடியாது. தோக்கடிக்க இயலுமா சகோதரர்களே? அல்லாஹ்வை அல்லாஹ்வை விளங்குற பாக்கியத்தை கலிமாவை அல்லாஹ் எங்களுக்கு தந்தானே, இதற்கு நாங்க நன்றி என்ன தெரியுமா? அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து கொண்டே இருக்கோம். உலகத்தில் எங்களுக்கு யார் இல்லாம போகலாம், எங்களுக்கு உலகத்தில் எல்லோரும் விரோதிகளாக மாறலாம். ஆனா எங்கட இரகசிய உறவை அல்லாஹோட வைத்துக் கொள்ளும். கண்ணியமிக்க சகோதரர்களே, வாலிபர்களே, எப்படி அல்லாஹோட உறவை வச்சுக் கொள்றது? நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இருந்தால் சகோதரர்களே, அல்லாஹோட பேசும். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சக்தியுடையவர், ஒரு பண பலமுடையவர் கிடைச்சிட்டா எவ்வளவு சந்தோஷப்படுறோம். என்ற கூட்டாளி யாரு தெரியுமா? நாங்க பழகுறது யாரோட தெரியுமா? சகோதரர்களே, இவை அனைத்துக்கும் மேலாக ஆக சக்தியுடைய ஒரு இறைவன் எங்களோட இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ். நினைத்ததை சாதிக்கலாம் சகோதரர்களே. காதிர், கதீர், முகத்ததிர். அல்லாஹ் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துறான். நீங்க அல்லாஹ்வை சரியா விளங்க இல்லை, ஒரு நாள் வரும். وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் இந்த பூமியை அப்படியே எடுத்துருவான். முழு பூமியையும், எங்கட ஒரு ஆள் அல்ல. وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் முழு பூமியையும் ஒரு புடியாக்கி விட்டுருவான்.
சரி, பூமி பரவாயில்லை. வஸ்ஸமாவாத்து மத்வியாத்தும் பியமீனி. ஏழு வானத்தையும் அல்லாஹ் நாங்க பாய சுருட்டுறது போல சுருட்டி விட்டுருவான் அல்லாஹ். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். நீங்க அல்லாஹ்க்கு இணை வைக்கிறீங்களா? அல்லாஹ்க்கு வேற கூட்டாளிமார், கடவுள், இதெல்லாம் தேவையில்லை அல்லாஹ். எந்த துவா கேட்கிறோமோ கொஞ்சம் துவாவை நீட்டணும். தொழுறோம் சகோதரர்களே, தொழுகையில பேணுதல், அல்லாஹ்வோட பேசுறோம். அல்லாஹுவை யார் என்று விளங்கி கொண்டோமாக இருந்தா நண்பர்களுடைய உதவி ஒரு நாளும் தேவைப்படாது. அல்லாஹுவை யாரென்று விளங்குவோமாக இருந்தா சகோதரர்களே, உலகத்தில யாரும் எங்களுக்கு தேவையில்லை. திக்ர் செய்யறது இன்பமாயிரும், தொழுறது இன்பமாயிரும், துவா கேட்கறதே ஏண்ட அல்லாஹ் யார், என்னுடைய அல்லாஹ் யார்? சகோதரர்களே, எங்கட வளமைக்கு தெரிந்த ஒன்று இருக்குது. வளமையில என்ன தெரிஞ்சது? ஒரு பிள்ளை பேசுறதாக இருந்தா அந்த பிள்ளைக்கு குறைஞ்சது ரெண்டு மூணு வயசு வந்தா தானே பேசும் பிள்ளை. ரெண்டு மூணு வயசு வந்தா தான் பிள்ளை பேச தொடங்கும். எவ்வளோ பழக்கி பழக்கி தான் அந்த பேச்சு வாருது. அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தியுடையவன், தொட்டில்ல கூட பேச வைப்பான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய சக்தி இருக்குதே, ஒன் விளங்குறதுக்கு ஒரே ஒரு விடயம், அல்லாஹ் தொட்டில்ல பிள்ளை பேசுமா? அல்லாஹ் பேச வைத்தான், அல்லாஹ் பேச வைத்தான். பேசுற சக்தி அல்லாஹ் தந்தது. அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் خلق الإنسان علمه البيان. அந்த ரஹ்மான் மனிதனை படைத்து பேச்சாற்றலை கற்றுத் தந்தா. பேசுறோமா இல்லையா? இப்ப நாங்க பேச தொடங்கி எத்தனை வயசுல? நாங்க பேச தொடங்கி எத்தனை வயசுல சகோதரர்களே? ஆனா தொட்டில்ல பேச வைத்தான் அல்லாஹ் மூணு பேர். எத்தனை பேரு? மூன்று பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, மூன்று பேர் பேசுன தொட்டில். தொட்டில்ல பேச வைப்பதற்கும் சக்தியுடையவன் அல்லாஹ். மரணித்ததற்கு பிறகு பேச வைப்பதற்கு சக்தியுடையவன் அல்லாஹ். தொட்டில்ல பேசின முதலாவது மனிதர் யார் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
தொட்டில் கை புள்ள, அப்பதான் புள்ள பிறந்து புள்ளையே தூக்கிட்டு வர. இந்த புள்ள பேசுதண்டா உலகமே ஆச்சரியமா பார்க்குமா இல்லையா? இத குர்ஆன் சொல்லி இருக்கு. என்ன, மரியம் அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிக்க இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல உம்மா தானே, கல்யாணம் முடிக்க இல்லை. وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْصَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا وَصَدَّقَتْ بِكَلِمَاتِ رَبِّهَا وَكُتُبِهِ وَكَانَتْ مِنَ الْقَانِتِينَ. இம்ரானுடைய மகள் மரியம். இம்ரானுடைய மகள் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். அஹ்ஸனத் ஃபர்ஜஹா, மர்மஸ்தானத்தை பாதுகாத்த பெண். மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாரோடையும் ஜினா செய்யல, கல்யாணம் முடிக்கல. அப்ப எப்படி புள்ள கிடைத்தது? ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆடைக்கு மேலால் ரூஹ ஊதினார்கள். அது போய் கற்பிலே பிள்ளையாக தரித்தது. இப்ப தாய் மரியமுடைய வயிற்றுல பிள்ளை தங்கிட்டு, வளமையான தாய்மார்கள் பிள்ளை தங்கினா ஓய்வெடுப்பதை போல ஓய்வெடுக்கிறாங்க. அல்லாஹ் சூரா மரியம்ல தெளிவுபடுத்துறான். இப்பொழுது பிள்ளைய கையில் எடுத்துட்டு வராங்க. எப்படி இருக்கும்? ஃபஅதத் பிஹி கௌமஹா தஹ்மிலு. பிள்ளைய கையில் எடுத்துட்டு வந்தா ஊர் மக்கள் எல்லாம், யா உக்த ஹாரூன் மா கான அபூகி இம்ரஅ சௌஇன் வமா கானத் உம்முகி பகியா. சொன்னாங்க, மரியம், இது என்ன மரியம் இது? உங்களோட வாப்பா, உங்களோட ஹாரூனுடைய சகோதரரே, உங்களோட வாப்பா எவ்வளவு நல்ல மனிதர் இம்ரான், நீங்க இந்த வேலையை பார்த்துட்டீங்களே. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் சகோதரர்களே, கல்யாணம் முடிக்காம புள்ள கிடைக்காது. இது உலகம் அறிந்த உண்மை. ஆனா அல்லாஹ் காதிர். இதைத்தான் இந்த இடத்துல ஈமான் கொள்றோம் நாங்க. பனியும் பெய்யுது, காடும் பத்துதண்டா, ஸ்னோவும் அடிக்குது, காடும் பத்து தண்டா, இது குதிரத்தா இல்லையா? ஸ்னோ அடிக்கிற நேரம் எப்படி அப்பா காடு பத்துறது, நெருப்பு பத்துறது?
பார்க்கிறோமல்ல நியூஸ்ல எல்லாம். இதுதான் அல்லாஹ்வுடைய குதிரத். இதுதான் அல்லாஹ் செய்ய நாடினால் செய்வான். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையை தூக்கிட்டு வாராங்க. ஃபஅதத் பிஹி கௌமஹா தஹ்மிலு. இப்ப தூக்கிட்டு வந்த நேரம் என்ன சொன்னாங்க? யா உக்த ஹாரூன் மா கான அபூகி இம்ரஅ சௌஇன் வமா கானத் உம்முகி பகியா ஃபஅஷாரத் இலைஹி. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையின் பக்கம் சைக்கினை செஞ்சாங்க. பிள்ளை பேசும். இப்ப எல்லா ஊர் மக்களும் கேட்டாங்க, قالوا كيف نكلم من كان في المهد صبيا. தொட்டில் இருக்கிற பிள்ளை எப்படி மரியம் பேசுறது? உலகத்துடைய ஒரு ஆச்சரியம் நடக்க போகுது. உலகத்தில் என்ன நடக்க போகுது? தொட்டில்ல உள்ள பிள்ளை பேச போகுது. இது சூரா மரியம்ல அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு செய்தி. என்ன பேசுது? உடனே வாயிலிருந்து வருது என்ன? பச்சிலம் பிள்ளையுடைய வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா? முதலாவது கால இன்னி அப்துல்லாஹ். இரண்டாவது ஆதானியல் கிதாப். மூன்றாவது வஜஅலனி முபாரகன் ஐனமா குன்த். நான்காவது وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. அடுத்தது وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. அடுத்தது والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا. ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون. புள்ள பேசு தொட்டில் என்ன பேசுது? முதலாவது கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடியான் வந்திருக்கிறேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகனா அடியானா? முதல் தௌஹீத், அல்லாஹ் தான் என்ற ரப், நான் அல்லாஹ்ட அடியான், அல்லாஹ்ட மகன் இல்லை நான். தொட்டில் பேசிய முதல் வார்த்தை கால இன்னி அப்துல்லாஹ். இரண்டாவது ஆதானியல் கிதாப், எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்திருக்கிறான். வஜஅல.